ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அம்மா தாயே, நான் உன்னிடம் வைத்த வேண்டுதல்களில் எல்லாம் நீ எனக்கு எப்பொழுது நிறைவேற்றி தரப்போகின்றாய்? என்னுடைய சோதனை காலத்தை நீ எப்பொழுது முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றாய்? நான் படுகின்ற கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் இருந்து என்னை எப்பொழுது மீட்டெடுக்கப் போகின்றாய்? இன்னும் எத்தனை காலம்தான் இந்த சோதனைகள் எனக்கு என்று என் குழந்தையின் வேதனைகளை உன் வராகியானவள் நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு அதனை நல்ல தீர்வினை தரத்தான் உன் வராகி அம்மா நான் வந்துள்ளேன். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நீ நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு உன் வராகியானவள் உனக்கு ஆசியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல், என் குழந்தை, நீ என் மீது கொண்ட சந்தேகத்திற்கு உனக்கு நான் சவால் விட்டு சொல்வதற்காக வந்துள்ளேன். அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் நிச்சயமாக நீ உன்னுடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் நிறைவேறப் போகின்ற தருணம் வரப்போகின்றதை கண்கூடாக காணப்போகின்றாய். உன் வராகியானவள் சத்திய வாக்கினை நம்பிக்கையோடு கேட்பாயானால் இது உன் வாழ்க்கையில் நடப்பதென்பது சாத்தியமாகும். என் மீது நம்பிக்கை வைத்து நான் நிறைவேற்றி தருவேன் என்று பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய காத்திருப்பிற்கு நிச்சயமாக அதற்கு தகுந்த பலனை உன் வராகியானவள் நான் உனக்கு தந்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய கடமைகள் எல்லாம் திறம்பட நீ செய்து வர வேண்டும். என் குழந்தையே, வெள்ளிக்கிழமை நம் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவாள். நாம் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடலாம் என்று நீ இன்று ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய ஊக்கமும் உன்னுடைய விடாமுயற்சியும் உன் மனதில் ஏற்படுகின்ற நல்ல எண்ணங்களும் நடக்கும் என்ற நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னை நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு வெள்ளிக்கிழமை கொண்டு சேர்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் வராகியானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வேளையில் நான் உன்னோடு துணை இருக்கின்ற வேளையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவது என்பது நிச்சயமாக்கப்பட்டது. உன் வராகியானவள் என்னால் உனக்கு தர வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட்டது. நீ சில சமயங்களில் உன்னுடைய மனதை தளர விட்டு விடுகின்றாய். நீ கொண்டுள்ள நம்பிக்கையில் உனக்குள் சில தோய்வை ஏற்பட்டு விடுகின்றது. அதற்கு காரணங்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்கு ஏற்படுத்துகின்ற குழப்பங்களும் தான். உன்னை குழப்புவதற்கு என்று அவர்கள் தன்னுடைய வேலையை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குழப்பங்களை தந்துவிட்டால் நீ நிச்சயமாக அங்கே சோர்ந்து விடுவாய் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாகும். அவர்களுடைய எண்ணங்களுக்கு வெற்றியடைவது நீ ஒரு பொழுதும் இடம் கொடுத்து விடாதே. உன்னை பலமுறை பலவாறு எச்சரித்து கொண்டே தான் இருக்கின்றேன். இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்று உனக்கு பலமுறை எச்சரிக்கை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய நிலைமையை புரிந்து கொள்ளவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து அவர்கள் மனம் வருந்தவில்லை, சந்தோஷம்தான் படுகின்றார்கள் என்று நீ நினைத்து உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு உன்னை நாடி வருவார்கள். நீ எப்படி உன் வாழ்க்கையில் இத்தகைய நிலையை அடைந்தாய் என்று மனம் காண்பதற்காகவே உன்னை நாடி வருவார்கள். அவர்களுக்கு உன் மீது கொண்டுள்ள பொறாமை எண்ணங்கள் எல்லாம் நீங்க போகின்ற நேரம் வந்துவிட்டது. வாழ்வில் அடைந்த முன்னேற்றம் உன்னுடைய உறவுகள் உன்னை நாடி வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இனி உன்னை மட்டுமே நாடி இருப்பார்கள். நீ வாழ்க்கையில் அடைந்த முன்னேற்றம், உன்னிடம் இருக்கின்ற செல்வாக்கு, இதுவெல்லாம் அவர்களை உன்னோடு பிணைத்துவிடும். ஆனால் என் குழந்தை, நீ உறவுகளில் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை இதுவரை பட்ட அனுபவத்திலேயே நன்கு தெரிந்திருப்பாய். உன்னுடைய படத்தினை கண்டு வரும் உறவுகளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாதே. அவர்களுடைய உறவு உன்னோடு நிலைத்து நிற்காது. அதனால் நீ கவனமாக இரு. கூடிய விரைவில் உன்னுடைய இல்லத்தில் நான் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்த நினைத்து விட்டேன். அதற்கு வருகின்ற வெள்ளிக்கிழமையை தான் உன் வராகியானவள் நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நீ நடக்காது என்று நினைத்த காரியமும் அதற்கான தடைகளை எல்லாம் உடைத்து உன் வராகியானவள் நான் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். நீ நடக்காது என்று நினைப்பதை நடத்தி காட்டுவதுதானே உன் வராகி அம்மாவினுடைய மிகப்பெரிய கடமையாகும். என் அன்பு குழந்தைகளுக்கு வேண்டியவை எல்லாம் நிறைவேற்றித் தருவதுதானே உன் வராகியானவள் என்னுடைய மிகப்பெரிய கடமை. நீ ஏங்கி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்கான நல்ல அறிகுறிகளை அன்று உனக்கு காட்டப் போகின்றேன். நீ எந்த விஷயம் எனக்கு வேண்டும் என்று இந்த வராகி அம்மாவிடம் வந்து ஏங்கி தவித்து நின்றாயோ, உன்னுடைய ஏக்கத்தை எல்லாம் நீ என் மேல் கொட்டினாயோ, அந்த ஏக்கத்தையும் உனக்கு நான் தீர்ப்பதற்கான நல்ல அறிகுறிகள் அன்று உனக்கு தென்பட போகின்றது. நீ இழந்ததை விட சிறப்பானதாக உனக்கு நான் தருவேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். நீ இழந்தது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல, உன் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல.
என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய காலம் கூடிய விரைவில் நிச்சயமாக வரும். அதுவரை நீ நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும் என் குழந்தையே. ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமாக உனக்கு நான் என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு தான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, என் குழந்தைகள் கேட்கின்ற உதவிகளை, என் குழந்தைகள் கேட்கின்ற வரங்களை நான் நேரடியாக வந்து நிறைவேற்ற முடியாவிட்டால் யார் மூலமாவது வந்து உனக்கு நிறைவேற்றி தருவேன். உனக்கு தேவை என்று நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ, என்னிடம் வந்து நீ ஏங்கினாயோ, என்னிடம் வந்து நீ கதறினாயோ, அந்த விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல தீர்வினை நான் யார் மூலமாவது உனக்கு அனுப்பி உன்னுடைய அந்த துன்பத்தை நான் போக்கித் தருவேன். என் குழந்தை வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் யார் மூலமாவது உனக்கு உதவிகள் கிடைக்கின்றது என்றால் அது உன் வராகி அம்மா நான் அனுப்பியவர்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களுக்கு இருக்கின்ற அவர்களை இயக்கி உனக்கு உதவிகளை செய்ய தூண்டுவது உன் தாயானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இறுதி வரை உன்னை நிச்சயமாக கைவிடாத ஒரே ஒரு உறவு ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய தாயான இந்த வராகி அம்மா என்பதை நீ நம்பிக்கையோடு மனதில் நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து நிச்சயமாக உன்னை கரை சேர்த்து விடுவேன். இந்த வராகி அம்மாவையே கதியென்று நினைத்திருக்கும் என் குழந்தைகளை நான் நிச்சயமாக ஒரு பொழுதும் பாதியில் விட்டுவிட மாட்டேன். உன்னை தத்தளிக்க நான் விட்டுவிட மாட்டேன். உன்னை கரை சேர்ப்பதை நான் கடமையாக கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலம்தான். நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனம் உடைகின்ற நிலை வந்தாலும், நீ தாழ்ந்து போகின்ற நிலை வந்தாலும், இனிமேல் உன்னால் எழுந்திருக்கவே முடியாது என்கின்ற நிலை வந்தாலும், என் குழந்தை நீ ஒரு பொழுதும் கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்றேன். உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். உனக்கான தைரியத்தையும் நம்பிக்கையையும் ஒவ்வொரு நொடியும் நான் கொடுக்க காத்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை நீ ஒரு பொழுதும் தயங்க வேண்டாம். எடுத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சிகரமாகத்தான் முடியப் போகின்றது. எந்த விஷயங்களை எல்லாம் நீ முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய விருப்பத்தையும் வெள்ளிக்கிழமைக்குள் உன் தாயானவள் நான் உனக்கு ஏற்படுத்தி தருகின்றேன், நடத்தி தருகின்றேன். அதற்கு நீ இப்பொழுதே தயாராகிவிடு. சுறுசுறுப்பாக இருக்கும் உன்னுடைய வேலைகளை சுறுசுறுப்பாக போய்விட்ட அந்த நேரம் கிடைத்திருக்கின்றது.
என்பதற்காக முழு நேரத்தையும் ஓய்வு நேரமாக்கி விடாதே. கிடைக்கின்ற ஓய்வு நேரத்தையும் உனக்கான நல்ல நேரமாக நீ மாற்றி காட்டு. நான் உன்னோடு எப்பொழுதும் துணை நிற்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் வராகியானவள் நான் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய சந்தோஷங்களையும் விட்டு விட்டு உன்னுடைய சந்தோஷங்களை மீட்டு எடுக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் நான் ஈடுபடுவேன். எத்தனை காலம்தான் இந்த சோதனைகள் எனக்கு என்று என் குழந்தைகள் வேதனைப்படக்கூடாது. இனி உனக்கு எல்லாம் நல்ல காலம்தான். இனி உனக்கு எல்லாம் நல்ல தீர்வினை தரத்தான் உன் வராகி அம்மா நான் வந்துள்ளேன் என்பதை நீ மனதில் வைத்துக்கொண்டு நிம்மதியாக இன்று இரவு உறங்க தொடங்கு. நிம்மதியாக உறக்கம் கொள். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.